ஆடு பெருசா கொடுக்கப்படுது. நிறைய போட்டிகள் நடந்து கொண்டிருக்குது. அங்காலதான் போகுது, இங்காலதான் போகுது, இங்காலதான் போகுது. ஐயோ மாறி மாறி போகுது. சிலிண்டர் நடந்து வந்து கொண்டிருக்குது. ஒரு ஊரின் பழமையான நினைவை கொண்டு வருது. முதலாம் இடத்துக்கு ஒரு ஆடு, இரண்டாம் இடத்துக்கு இன்னொரு ஆடு. இரண்டு நிமிடத்துக்குள்ள இழுத்துடணும். ஆடு இங்க வா. அவனுக்கு சுதந்திரம் தெரியுமோ, வெளியில மோகம் தெரியாது. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நண்பன் தர்சனாமூர்த்தி pavaneesan. இப்ப நான் எங்க நிக்கிறேன்டா, ஈழத்துல யாழ்ப்பாணம் மாவட்டத்துல இருக்கிற சமரபாகு என்ற ஊர்ல சமரபாகு விளையாட்டரங்குல நிக்கிறோம். இந்த இடத்துல பாருங்க, ஒரு பெரிய நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. நிறைய போட்டிகள் நடந்து கொண்டிருக்குது. நேற்று ஒரு பகுதி காணொலியை பார்த்திருப்பீங்கள். இன்றைய இந்த பகுதியில இனி நடக்க போற போட்டிகளை உங்களுக்கு காட்ட போறேன். இரவு வேளை நிறைய பார்வையாளர்கள் வந்து பார்த்து ரசிச்சு கொண்டிருக்கிறார்கள். குறிப்பா சொல்லணும்னா கயிறு இழுத்தல் போட்டி இருக்குது. இந்த கயிறு இழுத்தல் போட்டி பார்க்கறதுக்கு விறுவிறுப்பாகவும் இவர் வெற்றி பெறணும் அவர் வெற்றி பெறணும் என்று எங்களுக்குள்ளேயே எண்ணுற மாதிரியும் இருக்கும். எனவே அந்த காட்சியை தான் இந்த காணொலியில உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். முழுமையாக பார்த்து உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதுவரை pavaneesan என்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்திலே இருக்கிற மணி பட்டன் பெல் ஐக்கானை அழுத்தி இணைந்திருங்கள். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு காணொலியும் உங்களை வந்து சேரும். வாங்க.
இந்த இடத்துல பாருங்கோ, கயிறிழுத்தல் போட்டிக்கான தயார்படுத்தல் நடந்து கொண்டிருக்குது. அந்த இடத்துல தலை அணை சண்டை நடக்குது. வாங்க வாங்க போய் பார்ப்போம்.
இப்ப நேரம் எட்டு ஐம்பது. இந்த நிகழ்வு இரவிரவா நடக்க போது எத்தனை மணிக்கு முடியுதுன்று நான் நிறைவில் சொல்றேன். இது ஒரு இரவு நேர திருவிழா மாதிரி என்று சொல்லலாம். உண்மையா ஊர் திருவிழா மாதிரி தான் இருக்கு பார்க்க. நிறைய பேரை சுத்த வர பார்த்து கொண்டிருக்கிறார்கள். போட்டியும் தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. வினோத உடை போட்டி சிலிண்டர் நடந்து வந்து கொண்டிருக்குது. இதே மாதிரி நிறைய வினோத உடையோட வருவார்கள், பார்த்து ரசிங்க.
இங்க பாருங்க, உண்மையான குரங்கு கூட இப்படி சேட்டை விடாது. குரங்கு வேடத்துல வந்திருக்கிறவர் தான் அதிகமான சேட்டை விடுற. அவனுக்கு சுதந்திரம் தெரியுமோ, வெளியில மோகம் தெரியாது. இது என்ன போட்டிக்கு? கயிறுழுத்தல் போட்டிக்கா?
ஓ.
ஆ, இது கயிறுழுத்தல் போட்டியில வெற்றி பெற அணிக்கு வழங்கப்படுற ஆடு. ஆடு இங்க வா. உனக்கு மாலை போட்டு கொண்டு வந்து உன்னை கௌரவிக்கிற மாதிரி கௌரவிச்சு உன்னை பரிசா கொடுத்து நாளைக்கு உன்னை அடிச்சு சாப்பிட வைக்க போறாங்க.
சரி மக்களே, கயிறு இழுத்தல் போட்டி தொடங்க போது, வாங்க போய் பார்ப்போம். இறுதிப் போட்டியை பிரதானமாக காட்ட முயற்சி செய்கிறேன். அதுக்கு முதல் நடக்கிற இந்த போட்டிகளை சுருக்கமாக தாரன் பாருங்க.
எண்ணூறு மீட்டர் ஆண்கள் முதலாவடம் என் விஜய் கணபதி விளையாட்டு கழகம், எஸ் தரணிதரன் குருஷா விளையாட்டு கழகம் விரைந்து தங்களுக்குரிய பரிசுகளை பெற்று செல்லுமாறு அன்போடு இருக்கிறோம். பெண்களுக்கான எண்ணூறு மீட்டர் ஓட்டம் முதலாவடம் பி பானுசா ஸ்ரீபால் விளையாட்டு கழகம், பி வி சதுர்சிகா சிறு விளையாட்டு கழகம், எஸ் சதீசா துணி விளையாட்டு கழகம்.
தளபதி பொலிக பாரதி அணியினருக்கிடையே நடைபெற்ற போட்டியில் பொலிக பாரதி பி அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர். இரண்டாவது போட்டியிலே ஜீவன் பி அணியினரை எதிர்த்து பொலிக பாரதி டி அணியினர் மோத இருக்கிறது. எனவே இது
பெண்களுக்கான மனித ஓட்டம் நான்காம் இடம் பாஸ்கரன் சயந்தினி மூளை வளர்மதி விளையாட்டுக் கழகம். நான்காம் இடம் பாஸ்கரன் சயந்தினி மூளை வளர்மதி விளையாட்டுக் கழகம். அருள்தாஸ் அக்ஷயா ஸ்ரீயம்பாள் விளையாட்டுக் கழகம் ஐந்தாம் இடம். ஐந்தாம் இடம் அருள்தாஸ் அக்ஷயா ஸ்ரீயம்பாள் விளையாட்டுக் கழகம். நான்காம் இடம் பாஸ்கரன் சயந்தினி மூளை வளர்மதி விளையாட்டுக் கழகம். ஐந்தாம் இடம் அருள்தாஸ் அக்ஷயா ஸ்ரீயம்பாள் விளையாட்டுக் கழகம்.
நடைபெற்று முடிந்த மூன்றாவது போட்டியிலே ஜீவகன் அணியினர் வெற்றி பெற்றிருக்கின்றனர்.
இரண்டாவது அரையிறுதிப் போட்டி நடக்குது. இதுக்கு முதல் பார்த்ததெல்லாம் சாதாரணமானது. இரண்டாவது அரையிறுதி, அடுத்ததாக இறுதிப் போட்டி. யார் வெற்றி பெறார்கள்னு பார்ப்போம். அந்த இழுத்து எடுத்து பாருங்க, கீழே கீழே வெட்டி இருக்கிற அந்த கிடங்க காட்டுங்க. அதுக்குள்ளதான் கால் பிடிச்சு கொண்டு நிற்குது. சரி, ரெண்டு பக்கம் சுழட்டி சுழட்டி தான் காட்டணுமே. ஏன்டா எங்க ரெண்டு காட்டுறேன்னே தெரியாம இருக்கு.
எதிர்வரும் பதினைந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று, அதாவது சிவராத்திரி தினத்தன்று சிறியம்பாள் விளையாட்டுக் கழக மைதானத்திலே கயிறுத்தல் போட்டி இன்னும் பல சுவாரஸ்யமான போட்டி நிகழ்வுகள் வெகு விமரிசையாக இடம்பெற இருக்கின்றது. எனவே அந்த போட்டிகளிலும் கலந்து கொள்வது கலந்து சிறப்பிக்குமாறு அன்போடு அழைப்பு விடுக்கின்றனர் சிறியம்பாள் விளையாட்டுக் கழகத்தினர்.
பாருங்க, பரபரப்பா எல்லாரும் கத்தி கத்தி உற்சாகம் ஏத்தி கொண்டிருக்கிறார்கள். பாருங்க, அந்த நடுக்கயிறு அந்த பக்கமா போட்டது. இன்னும் கொஞ்சம் தூரம் இழுத்தா அந்த அணி வெற்றி பெற்றுரும்.
களைச்சு போய் நிற்கிறாங்களா எல்லாம்? என்ன அமைதியாக நிற்கிறாங்க? ஆ, கால் தாண்டியே வராது. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இப்படியும் வைக்கக்கூடாது.
சும்மா நல்லதெல்லாம் எங்கப்பா சபைக்கு
அப்போ தான் அந்த இது தெரியும். என்ன
இந்த சரியான கதை மாதிரிலாம் தெரியும்.
பத்து பதினேழு பெண்கள் எழுபத்தி ஐந்து மீட்டர் ஓட்டம். முதலாம் இடம் பி நிதுர்சனா, இரண்டாம் இடம் ஐ அபின்சிகா, மூன்றாம் இடம் பி ரிக்சனா.
பாருங்க, எவ்வளோ பேர் சுற்றி நின்று பார்க்குறார்கள். ஆ, அவர்கள் தான் வெற்றி பெற்றது.
முதலாம் இடம்
இரண்டு அணியும் விறுவிறுப்பாக இழுத்து கொண்டு இருக்குது. ஆனால் கயிறு இந்த பக்கம்தான் நகருது. இழு இழு இழு
பத்து பதினேழு பெண்கள் முதலாம் இடம் எழுபத்தி ஐந்து மீட்டர் ஓட்டம். முதலாம் இடம் பி நிதுர்சனா, மூன்றாம் இடம் பி ரிக்சனா. தயவு செய்து தங்களுக்குரிய பரிசை வந்து பெற்றுமாறு அன்போடு கேட்கின்றோம்.
இழு இழு இழு. இந்த அணி கொஞ்சம் விட்டு கொடுத்துடுது, விட்டு கொடுத்துடுறதுனால விட்டுடுது. அங்கே அந்த அணி வேகமாக இழுத்து கொண்டு இருக்குது. ஏற்கனவே அந்த அணி தான் வெற்றி பெற்றது. என்ன
இரண்டாவது ஆறாவது போட்டியில்
போட்டி விறுவிறுப்பா நகர்ந்து கொண்டிருக்கு.
ஜீவன் சி அணியினர் மோத இருக்கின்றனர்.
உண்மையிலே இந்த மாதிரி கயிறு இழுத்தல் போட்டி என்றது வித்தியாசமாகவும் எல்லாருக்குமே என்ன முடிவு வரப்போகுதுன்ற எதிர்பார்ப்பு ஏற்படுத்துற மாதிரியுமே இருக்கும்.
மூன்றாம் இடத்துக்கான போட்டியிலே பொலிகை பாரதி ஏ அணியினரை எதிர்த்து ஜீவன் சி அணியினர் மோத இருக்கின்றனர்.
இரண்டு அரையிறுதி போட்டி நடந்து முடிஞ்சது. அடுத்ததா மூன்றாம் இடத்துக்கான போட்டி இன்னொரு பத்து நிமிடத்துல நடக்க போகுது.
குதிரைகளுக்கான போட்டி பத்து நிமிடங்கள் கழித்து இடம்பெறும் என்பதனை அணி வீரர்களுக்கு அறிவித்தருகின்றோம்.
அடுத்ததா முதலாவது இரண்டாவது என்ற இறுதி போட்டி நடக்க போகுது. பொறுத்திருந்து பார்ப்போம். ஆனா இந்த மாதிரி இதுல பாருங்க, கிடங்கு கிட்ட வந்து பாருங்க.
அமைப்பு போட்டியினுடைய இறுதிப் போட்டியாக ஜீவகன் ஏ அணியினரை எதிர்த்து பொலிகண்டி பாரதி டி அணியினர் மோத இருக்கின்றனர்.
முதல் சதுரமா வெட்டி இருந்த கிடங்கு இப்ப என்ன மாதிரி வந்துருதுன்னு காலால எல்லாம் மிதிச்சு மிதிச்சு அங்க அங்க பாருங்க.
ஆண்கள் பாரதி டி.
சரி, இப்ப மூன்றாம் இடத்துக்கான போட்டி நடக்க போகுது. ஓ, வர வரப்பு விடுவிடுப்பு சுறுசுறுப்பு எல்லாம் இருக்கணும், இல்லாடி கரைச்சல். ஆமா, பார்க்க சாதாரணமா இருக்கு, ஆனா கயிறு அங்கால தான் போகுது. அந்த பக்கம் அணி சுறுசுறுப்பா நிக்குது, இந்த பக்கம் அணியும் சுறுசுறுப்பா தான் நிக்குது. ஆனா கொஞ்சம் விட்டுட்டாங்க. என்ன கொஞ்சம் இழு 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 ஆ இழுத்துட்டாங்க இழுத்துட்டாங்க. ஆ அவங்க திரும்ப இழுத்துட்டாங்கடா. அப்ப சிறந்த அவங்க திரும்ப இழுத்துட்டாங்க. கொஞ்சம் அங்கால நிக்குது. அதில் நடுவு போய் நடக்கிறாண்டா. இந்த பக்கம் தானே சுறுசுறுப்பு. எங்க கயிறு இழுக்கிறா? ஆ இந்த வேறுங்க, இந்த பக்கத்தை எங்க, இந்த பக்கத்தை எங்க கயிறு வந்துடு, கயிறு வந்துடு. இழு, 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 இழு. எங்கன பக்கம் நிற்கிறத அந்த பக்கம் கொண்டு பார்ப்போம். ஐயோ, அங்கால போட்டது திரும்ப கயிறு. ஆஹா, காணாது, இழுத்தது காணாது. அங்கே போட்டது கயிறு முடிஞ்சு. இந்த இழுக்கிறதுக்கு இரண்டு நிமிடம் கொடுக்கப்படும். இரண்டு நிமிடத்துக்குள்ள இழுத்துடணும். அப்படி இல்லைன்னா எந்த பக்கம் கூட நிற்குதோ அந்த பக்கம் வெற்றி பெற்ற அணியாக கருதப்படும். இதோ அடுத்த அடுத்த போட்டி, அதாவது மூன்றாம் இடத்தை தெரிவு செய்வதற்கான அடுத்த போட்டி. இங்கால தான் கயிறு வந்துடுது பார்த்தீங்களா? இங்கே பார்த்தீங்களா?
ஆஹா, இந்த அணி தான் இழுத்து கொண்டு இருக்கு. முடியும் முடியும், இழுங்க இழுங்க. ஆ, கயிறு கயிறு வந்தது. ஐயோ, கயிறு இழுத்துட்டாங்கல்லப்பா. சரி, மூன்றாம் இடம் தெரிவு செய்யப்பட்டாச்சு. அப்படி
நடைபெற்று முடிந்த இரண்டாவது இடத்துக்கான போட்டியிலே ஜீவன் சி அணியினர் வெற்றி பெற்றிருக்கிறார். அடுத்து நடைபெறவிருக்கின்ற போட்டி இறுதிப் போட்டி.
அடு அடுத்தது இறுதிப் போட்டி.
இறுதிப் போட்டியிலே ஜீவன் ஏ அணியினரை எதிர்த்து பொலிக பாரதி டி அணியினர் மோத இருக்கிறார்.
இறுதிப் போட்டி கொஞ்சம் விறுவிறுப்பா இருக்கு
பொலிக பாரதி டி, ஜீவனன் ஏ ஆகிய இரு அணியினரையும் இறுதிப் போட்டியிலே மோதுவதற்காக அழைக்கின்றோம்.
பாருங்க. இரண்டு ஆடும் மகிழ்ச்சியில் நிற்குது. எந்த அணிகிட்ட போக போறேன்னு. முதலாம் இடத்துக்கு ஒரு ஆடு, இரண்டாம் இடத்துக்கு இன்னொரு ஆடு. சரி, இழுக்க போறாங்க தம்பியாக்கள், இழுக்க போறாங்க. ஒரு உறுப்பா போட்டி நகர போது.
பத்து பதினோரு வயது ஆண்கள் நின்று நீளம் பாய்தல் மூன்றாம் இடம் ஜீவன். பத்து பதினோரு வயது ஆண்கள் நின்று நீளம் பாய்தல் மூன்றாம் இடம் ஜீவன்.
இழு இழு.
தங்களுக்கு பரிசு பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இல்லை, அந்த அணியும் பரபரப்பா இருக்கு. நடுவுலயே நிக்குது. அங்கால தான் போகுது, இஞ்சால தான் போகுது, இஞ்சால தான் போகுது.
ஆறு ஏழு வயது ஆண்கள் நின்று நீளம் பாய்தல் மூன்றாம் பரிசு ஜஸ்டின் தங்களுக்குரிய பரிசு பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
ஐயோ, மாறி மாறி போகுது. ரெண்டு அணியும் சளைச்ச அணி இல்லை.
ஆறு ஏழு வயது ஆண்கள் நின்று நீளம் பாய்தல் மூன்றாம் இடம் ஜஸ்டின் தங்களுக்குரிய பரிசை பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
இந்தா பாருங்க, பரபரப்பா இழுத்து கொண்டு இருக்கீங்க. இங்க விறுவிறுப்பான போட்டி செஞ்சு இந்த பக்கத்தையும் வந்து பாருங்க.
பத்து பதினொரு வயது ஆண்கள் நின்று பாய்தல் மூன்றாம் இடம் ஜீவன் தங்களுக்குரிய பரிசை பெற்று செல்லுமாறு அன்போடு அழைக்கின்றோம். எட்டு ஒன்பது வயது ஆண்கள் பலூன் உடைத்தல் மூன்றாம் இடம் மகுசான். எட்டு ஒன்பது வயது ஆண்கள் மூன்றாம் இடம் பலூன் உடைத்தல் மகுசான். பத்து பதினோரு வயது ஆண்கள் பலூன் உடைத்தல்
கயிறு அந்த பக்கம் போட்டுது.
தீனுபன் மூன்றாம் இடம். பத்து பதினோரு வயது ஆண்கள் பலூன் உடைத்தல் தீனுபன் மூன்றாம் இடம்.
ஆ, திரும்ப வருது, திரும்ப வருது, போகுது போகுது போகுது, வருது வருது. இந்த கயிறு அங்க போட்டுது. இரண்டு அணியும் சளைச்ச அணி இல்லை, ஆனா கயிறு அங்க போட்டுது.
சமர்ப்பாக விளையாட்டுக் கழகம் நடாத்திக் கொண்டிருக்கும் மாபெரும் ஐம்பத்தி இரண்டாவது விளையாட்டுப் போட்டியினுடைய
கயிறு அந்த கோட்டு கங்கால போட்டது. இரண்டு நிமிடம் அவர்கள் தாக்கு பிடிச்சா அவர்கள் தான் வெற்றி பெற்ற அணியினர்.
கயிறிழுத்தல் போட்டியின் போட்டி தற்பொழுது மைதானத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆனால் இந்த அணியினர் அதை விடக்கூடாது போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எப்போவுமே இந்த தோக்க போகிற அணியை நோக்கி தான் ஒரு பார்வை இருக்கும், அந்த அணி வெற்றி பெறணுமெண்டு. சரி, இப்போ அந்த அணி வெற்றி பெற்றது. அடுத்த போட்டி, அடுத்த போட்டியில் இந்த அணி வெற்றி பெற்றா அடுத்த போட்டி விறுவிறுப்பாக இருக்கும். ஆனால் கயிறு இங்கே
இருபது வயதுக்கு மேல் ஆண்கள் இருநூறு மீட்டர் ஓட்டம் முதலாம் இடம் எஸ் ரஜித்குமார்.
சரி சரி
இருபது வயதுக்கு மேல் ஆண்கள் இருநூறு மீட்டர் ஓட்டம் முதலாம் இடம் எஸ் ரஜித்குமார்.
ஆ இந்த அணிகிட்ட தான் கயிறு போய் கொண்டிருக்கு. இழுவே பாருங்கப்பா. ஆ அந்த அணியும் ரெண்டும் போராடி இழுத்து கொண்டிருக்கு.
இருபது வயதுக்கு மேல் ஆண்கள் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் முதலாம் இடம் ரஜித்குமார். தங்களுடைய பயிற்சியை வந்து பெற்றுச் செல்லுமாறு தெரிவிக்கிறோம்.
இந்த அணி எங்க கயிறு இந்த பக்கம் தான் நிற்குது.
ரஜித்குமார் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் முதலாம் இடம், இருநூறு மீட்டர் இரண்டாம் இடம்.
சரி, போட்டிகள் அனைத்தும் நிறைவு பெற்றது. அப்படியே மேலால பாருங்க, எவ்வளவு பார்வையாளர்கள் சுத்தி இருந்து பார்க்கிறார்கள்.
அறிவிக்கப்பட்ட பரிசுகளை வந்து பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைத்திருக்கிறோம். தயவு செய்து அறிவிக்கப்பட்ட வீரர்கள் தங்களுடைய பரிசனை வந்து பெற்றுச் செல்லுமாறு அன்போடு அழைத்திருக்கின்றோம்.
இப்போ நேரம் நள்ளிரவு ஒரு மணி இருபது நிமிடம்.
பன்னெண்டு பதிமூன்று வயது பெண்கள் இருநூறு மீட்டர் ஓட்டம் மூன்றாம் இடம் வைஷ்ணவி.
இன்னுமே பார்வையாளர்கள் குறையல, தொடர்ச்சியாக போட்டி நடந்து கொண்டே இருக்குது.
எட்டு ஒன்பது வயது ஆண்கள் ஓட்டல் மூன்றாம் இடம் ரோசான்.
அன்போடு கைவிழுத்தல் போட்டி நடைபெற்ற இடத்திற்கு அழைக்கின்றோம். மைதானத்தின் மத்திய பகுதிக்கு அழைக்கின்றோம்.
ஓ ஆயத்தமோ? ஆ முடிஞ்சு தானே கயிறு.
அன்போடு வருகை தருமாறு
ஓ முடிவு போக போறோம்.
ஆ சரி.
அழைக்கின்றோம்.
ஓ சாப்பாடு என்ன மாதிரி சாப்பாடு?
பாத்தீங்களா மக்களே, அடுத்தவர் வந்து சாப்பாடு சாப்பாடுன்னு கேட்குறாரு. நீங்க சொந்த இடமே இதுதானே?
ஆ அங்கனோட நவுண்டில் மனுஷின் இடம் இது சமரபாகு நியூட்டன் இந்த இடம்.
ஆ ஆ இங்க வந்த எவ்வளோ காலம்?
நான் இப்போ வந்து பதினேழு பதினெட்டு வரைக்கும். ம் இடம் பிரச்சனை.
ஆ எப்படி இடம்?
தைப்பூசத்து தான் விளையாட்டு நடக்கிறது.
ஓ ஓ ஓ
எல்லா இடம் நிகழ்வுகள் கணக்கு நடக்கிறாடி குறைவு.
ஓ
இப்போ நாங்கள் இந்த மழையால் தான் பிற்போட்டது.
பிட் போட்டது.
அது பிறகு தான் இப்போ இன்றைக்கு தான் க்ரோட் சனம்.
ஓ ஓ ஓ ஆனால் நல்லா இருக்குது.
ம் இந்த முறை.
அந்த ஒரு ஊருண்ட பழமையான நினைவை கொண்டு வர்றது.
ஓ
இப்போ நடக்கிறது குறைவு தானே. இப்போ உங்களுக்கு தெரியும் தானே, முந்தையன்னா ஒவ்வொரு ஊர்லேயுமே நடக்கும்.
ஓ குறைவு. ம்
ஆடு பெருசாக கொடுக்கப்படுது. இப்போ ஏதாவது முதலாவதுக்கும் ரெண்டாவதுக்கும் ஆடு தானே?
ஓ ஆடு வரிய வரியும் கொடுக்குறது. ரெண்டாகம் ஆடு தான். இஞ்சி அண்டில் எல்லா இடமும் அப்படி இருக்கு.
ஆ சரி அண்ணா, உங்க பேர்?
ம் சரி போட்டு வாங்கோ. என் பேர் குணராசா.
சரி சரி, நன்றி நன்றி.
சரி.
சரி மக்களே, இன்றைய நாளில் சமரபாகு நியூட்டன் விளையாட்டு மைதானத்துக்கு வந்த நாங்கள். உண்மையிலே இந்த போட்டி மிகச்சிறப்பாக இருந்தது. அதுவுமே கயிறிழுத்தல் போட்டி. எந்த அணி வெற்றி பெறும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் அந்த கடைசி நேரத்தில் எங்களுக்கான எதிர்பார்ப்பை இன்னும் அதிகப்படுத்தியது. இப்போ இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். இன்னொரு காணொலியிலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.